வணக்கம். இன்றைக்கி வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பற்றி தான் பேச போகிறேன். என்ன அப்படின்னா, விமன் சேஃப்டி அப்படின்னு. அதாவது பெண்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்குது, பெண்கள் தங்களை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணுன்னா அவங்க வந்து எந்த மாதிரியெல்லாம் பிஹேவ் பண்ணணும், என்ன மாதிரி கட்டுப்பாடுகளை அவங்களுக்கு அவங்களே விதிச்சுக்கிறது நல்லது, இதெல்லாம் வந்துட்டு எனக்கு இருக்கக்கூடிய சில சிந்தனைகளை வந்து நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ விமன் சேஃப்டி அப்படின்னு சொல்லும்போது முதல்ல நம்ம சமுதாயம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா முன்ன காலத்துலலாம் வந்து பெண்கள் வந்து வெளியிலேயே வரமாட்டாங்க. ஸோ ஓரளவுக்கு சேஃபாக இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்போ கூட வந்துட்டு ஏதாவது போர்னா இந்த போரில் வந்து ஜெயிக்கிறவங்க முதல்ல கை வைக்கிறது வந்து பெண்கள் மேலே தான். ஏன்னா வந்துட்டு அதை போர் நியதியிலேயே அது வந்து இருந்து இருக்குது. ஒரு நாட்டை வந்து நம்ம வின் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து கடத்திட்டு போகவோ இல்லை வேறு எதுவும் எது வேணால் பண்ணவோ அவங்களுக்கு வந்து உரிமை இருக்கிறது. இது வந்து வீரத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது போர் நியதியிலேயே எழுதி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து எதிரியை வந்து அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெண் அவங்க வீட்டில் இருக்கிற பெண்ணையோ அவங்க ஊரில் இருக்கிற பெண்ணையோ நம்ம வந்து அவமானப்படுத்தணும்னா அது வந்து அவங்கள அவமானப்படுத்தின மாதிரி. முதல்ல போய் கை வைக்கிறது யாருன்னா பெண் மேலே தான் கையை வைப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம ராவணன் அவர்கள் கூட, ராவணன்னா யார், பத்து தலை ராவணன் தான் சொல்கிறேன். அவங்க கூட வந்து என்ன பண்ணாங்க, வந்து தன்னுடைய தங்கைக்கு ஒரு அவமானம் நடந்துருச்சுன்னொன்னே வந்து யார் பண்ணாங்களோ அவங்களோட சண்டை போட்டிருக்கணும். அவங்க கூட வந்து ஃபைட் பண்ணி ஏதோ ஜெயிச்சிருந்தாலும் தோற்றுருந்தாலும் அது வேற விஷயம். அதை விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போய் அங்கே ஒரு பொண்ணு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி அது இன்னொருத்தரோட மனைவி அப்படின்னு தெரிஞ்சு கூட அவங்கள வந்து தூக்கிட்டு போய் அவங்க வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன, எதுக்காக அவங்கள வந்து தூக்கிட்டு போகிறாங்க, அவங்க வந்து இன்னொருத்தரோட மனைவி அப்படின்னு தெரியும்ல, தெரிஞ்சே எதுக்காக தூக்கிட்டு போகணும் இல்லையா? ஆனால் இப்போல்லாம் வந்து நிறைய பேர் ராவணனுக்கெலாம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ராவணன் வந்து நல்லவர் தான். அவர் வந்து ஈஸ்வர பட்டம் வந்து கிடைக்க பெற்றவர், பெரும் ரொம்ப பெரிய சிவபக்தர், அதிலெல்லாம் எந்த குறைபாடுமே இல்லை. ராவணன் மிஸ்டேக் பண்ண இடம் அப்படின்னா அது வந்து சீதா மட்டும்தான். சீதாவை தூக்கிட்டு போனது மட்டும்தான் ராவணன் பண்ண பிக்கஸ்ட் மிஸ்டேக். ஒரு பெண் கிட்ட இந்த ஈஸ்வர பட்டம் அடைந்த ஒருத்தர் ஒரு பெண் கிட்ட இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கக்கூடாது. அதுவும் அவர் இன்னொருத்தருடைய மனைவின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்க மேலே கை வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வந்திருக்கவே கூடாது. ஸோ அப்படி வந்து அவர் மனசில் வந்ததுனால தான் அது வந்து அவருடைய அழிவுக்கே காரணமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து பெண்களுடைய பாதுகாப்பில் தானே வருது. சீதாவுக்கே இங்கே பாதுகாப்பு இல்லை, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? சீதா வந்து அஃப்கோர்ஸ் அப்போ வந்து அவங்க காட்டில் இருந்தாங்க, காட்டில் வந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்கு அப்படிங்கிறது வேறு யாருமே கிடையாது. இருந்தது ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரும் வெளியில் எங்கே வேட்டையாடுறதுக்கோ எங்கேயோ போயிட்டாங்க. ஸோ இவங்க தனியாக இருக்கும்போது ராவணன் வந்து கிட்னாப் பண்ணிட்டு போயிடுறாரு. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, பெண்ணுடைய சேஃப்டி அப்படிங்கிறது அந்த பெண்ணை சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற ஆண்கள் சார்ந்த விஷயமும் தான். ஸோ ஒரு பெண் வந்து நான் என் வரையில் நான் நல்லவளாக இருக்கேன், என் வரையில் நான் வந்து தீர்க்கமானவளாக இருக்கேன், தப்பு செய்யாமல் இருக்கிறேன் அப்படிங்கிறது அது அவளை சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது, அவளை சுற்றி இருக்கக்கூடிய ஆண்களை சார்ந்த விஷயம்தான். அது யாராக வேணால் இருக்கலாம், வீட்டில் இருக்கிற ஆண்களோ இல்லை வெளியில் அவங்க வந்து எங்கேயாவது போயிட்டு வராங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஆண்கள், ஸோ இவங்க எல்லாரையும் சார்ந்த விஷயந்தான் ஒரு பெண்ணுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு பெண் வந்து பாதுகாப்பாக வந்து வெளியில் போயிட்டு வர்றாங்க அப்படின்னா நம்ம போயிட்டு வர்ற இடத்துல எத்தனையோ பேரை கடந்து தான் போயிட்டு வரோம். ஸோ அத்தனை பேருமே வந்துட்டு அவங்க வே அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருந்தாலே போதும், அந்த பெண் வந்து அவங்க சேஃபாக போயிட்டு வந்துடுவாங்க. ஸோ அப்படி வந்து ஆண்களும் இதில் வந்து பொறுப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா தான் ஒரு பெண் வந்து சேஃபாக இருக்க முடியும் சமுதாயத்தில். ஸோ எங்கேயா எங்கே வந்து இங்கே வந்து மிஸ்டேக் நடக்குது அப்படின்னு பார்த்தா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில், இதுக்கு முன்னாடி தலைமுறை வரைக்கும், அதாவது ஓரளவுக்கு இந்த டெலிகம்யூனிகேஷன் இருக்கு இல்லையா, நம்மளுடைய phone, mobile phone, smart phone, இதுக்கு மேலே இன்டர்நெட், இதெல்லாம் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ ஒரு பெண் வந்து ஒரு ஆணை கம்யூனிகேட் பண்ணதுக்கோ, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை கம்யூனிகேட் பண்ணதுக்கோ மேக்ஸிமம் வந்து ஒரு லெட்டர் யூஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து அந் அங் அதில் வந்து எதையுமே ஷேர் பண்ணிக்க முடியாது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து என்னாச்சு அப்படின்னா, எதை வேணால் ஷேர் பண்ணிக்கலாம். ஸ்மார்ட் ஃபோன் கையில் இருந்தால் போதும், யார் கூட வேணால் எப்படி வேணால் வந்து நம்ம சேட் பண்ணி எதை வேணால் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது பெண்கள் தான். பெண்கள் வந்து ஒரு வரம்பை மீறி செயல்படும் போது தான் அவங்க வந்து நினச்சே பார்க்காத ஒரு ஆபத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ எல்லாரையுமே நம்பிடுறாங்க, இவங்க வந்து நம்மளுக்கு தப்பாக எதுவும் பண்ண மாட்டாங்க, இவங்க வந்து நமக்கு சேஃபான ஒரு பர்சன் தான் அப்படின்னு நம்புகிறாங்க. ரெண்டாவது வந்து என்ன, வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் வீட்டுக்கே சம்மந்தம் இல்லாத ஒரு ஆண் கூட ஷேர் பண்ணிக்கிறது. அதாவது வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க கிட்ட வந்து உட்காந்து பேசணும். வீட்டில் என்ன பிரச்சனையாக வேணால் இருக்கலாம், நீ வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு வேலைக்கு போகிற பெண்ணாக இருக்கலாம், ஒரு கல்யாணமான பெண்ணாக இருக்கலாம், கல்யாணம் ஆகாத பெண்ணாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் உங்களுக்கு வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது சம்மந்தப்பட்ட நபர்கள்ட்ட பேசலாம். அப்படி இல்லை யார்கிட்டயாவது ஷேர் பண்ணணும்னா உங்களை பெற்றெடுத்தவர்கள் இருப்பார்கள் இல்லையா, அவங்கள நம்பி ஷேர் பண்ணுங்கள். எந்த விஷயத்தை வேணால் ஷேர் பண்ணலாம் பேரண்ட்ஸ் கிட்ட. மற்றவங்க கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணி மாட்டிக்கிறத விட பேரண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணால் அது உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும்.
ரெண்டாவது, உடன் பிறந்தவர்கள், அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கையோ யார் இருந்தாலும் சரி, அவர்களை நம்பி ஒரு விஷயம் நீங்கள் வந்து முழுசாக ஷேர் பண்ணலாம். வெளியிட வெளியிடங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வருது உங்களுக்கு, வேற ஒரு ஆளால் ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாலோ, முதல்ல உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்கள், பயப்படாமல் ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் விட்டுட்டு இவங்க கிட்ட ஷேர் பண்ணால் நம்மளை வந்து தப்பாக நினச்சிக்குவாங்களோ, நமக்கு இது நெகட்டிவாக மாறிடுமோ அப்படிங்கிற பயத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, யாரோ முகம் தெரியாத ஒரு நபர்கிட்ட ஷேர் பண்ணிடுறாங்க. அவங்க வந்து ஒரு வேளை நல்லவங்களாக இருக்கிற பட்சத்தில் நல்ல விதமாக அட்வைஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, அட்வைஸ் பண்ணி நீ இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமா சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க, வெல்விஷராக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அதை விட அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் எப்படி விளையாடலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அதை முதல்ல பெண்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளை சுற்றி நம்ம ஒரு ரவுண்டு போட்டு வச்சுக்கிட்டாதான் அது அது தாண்டி யாரும் உள்ளே வந்து நம்மளை எதுவுமே பண்ண முடியாமல் நம்ம ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி ஒரு ரவுண்ட் போட்டு வச்சுக்கணும். அதை தாண்டி நம்ம வெளியிலையும் போகக்கூடாது, அதை தாண்டி உள்ளே வர்றதுக்கு யாரையும் அலோவ் பண்ணவும் கூடாது. அனாவசியமான சேட்டிங் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரி பத்து மணிக்கு மேலே நிறைய பேர் சேட் பண்ணுறாங்க. யார் யார்கிட்ட சேட் பண்ணுறானே தெரியல. ஃபேக் ஐடி இருந்தால் கூட அது கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு சேட் பண்ணுறாங்க. எதுக்கு அப்படி? ஏன் அப்படி சேட் பண்ணி என்ன கிடைக்க போகுது உங்களுக்கு, இல்லையா? ஸோ நம்பர் ஷேர் பண்ணுறது, சேட் பண்ணுறது, இதெல்லாம் வந்துட்டு ஓரளவோடு நிறுத்திக்கணும், அதுக்கு மேலே போகவே கூடாது. இன்னும் என்ன வந்து கேட்க போனால், நான்லாம் வந்து ஒர்க் பண்ண இடத்துல என்னுடைய மொபைல் நம்பர் அப்படிங்கிறது என்னுடைய டீமில் இருக்க எல்லாருக்கிட்டேயுமே இருக்கவே இருக்காது. யார்கிட்ட இருக்கும்னா, என்ன கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஒரு மேனேஜர்கிட்ட இருக்கும், ஒரு டீம் இன்சார்ஜ் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கும், இல்லை எங்கள் டீமில் ஹெட்டாக யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட இருக்கும், அவ்வளோதான். அதுவும் அஃபிஷியலாக ரெஸ்யூமில் நான் அதை வந்து ஷேர் பண்ண விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பர்சனலாக போய் நம்ம கொடுக்க போகிறதில்ல. இப்போ ஏதாவது வரல, நம்ம ஆஃபீஸ்க்கு வரலன்னா நம்மளை கால் பண்ணி கேட்குறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட மட்டும் தான் என்னோடய நம்பர் இருக்கும். மற்றபடிக்கு பெண்கள்கிட்ட கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. அனாவசியமாக அத்தியாவசியமாக என்ன ஒன்றா இங்கேருந்து நம்ம வந்து வேலைக்கு போயிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட மட்டும்தான் என்னுடைய மொபைல் நம்பரை நான் ஷேர் பண்ணிப்பேன். மற்றபடிக்கு யாருக்கும் நான் வந்து மொபைல் நம்பர் ஷேர் பண்ணவே மாட்டேன். ஏன்னா வந்து அது அனாவசியமான சேட்டிங்க்கு வழிவகை பண்ணும். இப்போ வந்து நம்ம ஒருத்தர்கிட்ட ஏதோ மொபைல் நம்பர் கொடுக்குறோம், அவங்க வந்து எப்போ சேட் பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அவங்க ஃப்ரீயாக இருக்கிற டைம்லலாம் நம்ம சேட் பண்ணணும்னு அவங்க நினைப்பாங்க. அவங்க என்ன பொசிஷனில் இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நம்மளுக்கு தெரியாது. தேவையில்லாத விஷயத்தை நம்ம தவிர்த்துட்டோம்னா அதன் வழியாக வரக்கூடிய ஆபத்துலேருந்து நம்ம சேஃபாக இருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ மொபைல் நம்பரையோ இல்லை மித்த விஷயங்களையோ தேவையில்லாமல் தேவையில்லாத நபர்களுக்கு ஷேர் பண்ணாதீங்க. ஒரே டீமில் தான் இருப்பீங்க, ஒன்றா தான் ஒர்க் பண்ணுவீங்க, இல்லை ஒரே ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க, ஒரே காலேஜில் படிச்சிருப்பீங்க. உங்களை நம்பரை ஷேர் பண்ணுறது அவசியமா அப்படிங்கிறத நீங்கள் யோசிங்க.
யோசித்து இவங்களுக்கு நான் ஏன் ஷேர் பண்ணணும், இவங்க கூட நான் ஏன் சேட் பண்ணணும், இவங்களுக்கு இவங்க கூட நான் ஏன் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பண்ணினீங்கனாலே வந்துட்டு நிறைய விஷயங்கள்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். பெண்களுக்காக சொல்கிறேன். ஸோ ஆண்களுமே நிறைய விஷயத்தில் மாட்டிக்கிறாங்க. நான்லாம் வந்துட்டு ஏமாந்து போன நிறைய ஆண்களை வந்து பார்த்துருக்கேன் நான். அவங்க வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, காசுக்காக பழகுற பெண்களை பார்த்துருக்கேன் நிறைய. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஆண்களுக்கும் நிறைய இழப்புகள் இருக்குது. அவங்களும் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, எல்லாரையும் நம்பிடுறோம் இல்லையா? நம்புறது தான் வந்து நம்மளுடைய ஏமாற்றத்திற்கு முக்கியமான காரணம். கொஞ்சம் ஒருத்தர்கிட்ட நம்ம க்ளோஸாக போகிறோம், க்ளோஸாக பழக போகிறோன்னா அவங்களுக்கு வந்து டெஸ்ட்டே வச்சு கூட அவங்கள செலக்ட் பண்ணுறது தப்பு இல்லை. அவங்களுக்கு தெரியாமலே அவங்களுக்கு டெஸ்ட் வச்சு செலக்ட் பண்ணுறது தப்பே கிடையாது. ஏன்னா வந்துட்டு ஒரு தங்கமாக இருந்தால் கூட அதை உரசி பார்த்து தான் அது தங்கமாக பித்தளையான்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதே மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையை இவங்க கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களையும் நல்ல டெஸ்ட்டு வச்சு இவங்க சரியான ஆள் தானா, கடைசி வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்களா, எதுக்காக பழகுறாங்க, அவங்க தேவைகளை முடிஞ்சோடனே நம்ம தூக்கி போட்டு போகிறவங்களா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணுங்கள். சும்மா வந்துட்டு பார்த்தோன்னே எனக்கு வந்து பிடிச்சிருச்சு, எனக்கு வந்து அப்படி இப்படி, இதெல்லாம் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ பார்த்த உடனே ஒருத்தங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க நல்லவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. ஸோ பழகும்போது கொஞ்சம் பார்த்து பழகுங்க. ஆண்களுக்கு ஏற்க ஏற்படக்கூடிய இழப்பு அப்படிங்கிறது குறைவு தான் கம்பேரிங் டு கேர்ள்ஸ். ஸோ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஒரு தடவை பேர் கெட்டு போச்சு அப்படின்னா நீங்கள் என்ன தான் கரடியாக கத்துனாலும் உங்களை நல்லவங்கன்னு ஏற்றுக்கவே மாட்டாங்க. அப்படி தான் இருக்கும் இந்த சமுதாயம். ஸோ நீங்கள் தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஏதோ ஒரு பழி உங்கள் மேலே வந்து விழுந்திருக்கும். அதை வந்து துடைக்கிறதுக்கு வாழ்நாள் ஃபுல்லாகவே உங்களால் முடியவே முடியாது. நீங்கள் என்ன தலைகீழ நின்னாலும் அந்த பழியை வந்து உங்களால் துடைக்கவே முடியாது. நம்மளுக்கு தேவையில்லாத யாராவது ஒருத்தர் பொய்யாவே அதை பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது இல்லைன்னு நிரூபிக்கிறது ரொம்ப கஷ்டம். திரைப்படங்கள்லேயோ இல்லை சீரியல்கள்லையோ காமிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம வந்து கால்குலேட் பண்ணி இதை நிரூபிச்சிடலாம் அப்படின்லாம் வந்துட்டு கிடையவே கிடையாது. ஸோ தேவையில்லாத மனிதர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தேவையில்லாமல் உங்களுடைய டீட்டெயில்ஸை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. நான் இந்த இந்த இடத்துல இருக்கேன், எங்கள் வீடு இந்த இடத்துல இருக்குது, என் கூட இவங்கெல்லாம் இருக்காங்க, இவங்கக்கிட்டலாம் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இவங்கெல்லாம் எனக்கு இப்படி பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் தேவையில்லாத ஆள்கள்கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, க்ளோஸ் ஃப்ரெண்டு. நான் சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒன்றா தான்ப்பா படிக்கிறோம், ஒன்றா இருக்கிறோம், ஒரே இடத்துக்கு வேலைக்கு போகிறோம், நல்லபடியாக ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ் கூட தெரியும். அந்த மாதிரி வந்து நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அவங்கக்கிட்ட வேணால் உங்களுடைய பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்கோங்க.
அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அவ்வளோ ஆபத்துகள் அவங்களால வராது. ஸோ நம்பவே நம்ப யாரையோ ஒருத்தர் ஆன்லைனில் சேட் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு சமூக வலைதளத்தில் சேட் பண்ணுறீங்க, அவங்க எப்படின்னே நம்மளுக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் சிலர் வந்து அவங்களுடைய தாய்மொழியில் இல்லாத வேறு ஒரு மொழியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட சேட் பண்ணுறாங்க. டக்குன்னு வந்து மொபைல் நம்பர் கொடுத்துட்றாங்க, மொபைலில் சேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து பிக்சர்ஸ் ஷேர் பண்ணுறது, வீடியோ ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயம். உங்களுக்கு வந்து அது எப்போ வேணால் அது வந்து உங்களுக்கு ஆபத்தாக மாறலாம். இப்போ தான் ஆபத்தாக மாறணும்னு கிடையாது. நீங்கள் ஷேர் பண்ண ஒரு விஷயம் இப்போலேருந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு கூட உங்களுக்கு வந்து ரிவர்ட் பண்ணும். ஸோ எது ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்பர் கொடுக்குறதுமே யோசித்து கொடுங்க. என் கூட வேலை பார்த்த ஒருத்தங்க, அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்க. ஸோ அவங்க கல்யாணம் ஆனதுலேருந்து படிச்சிருக்காங்க, மாஸ்டர் டிகிரிலாம் படிச்சிருக்காங்க, ஊர் பக்கம் இருக்கிறவங்க. ஸோ மாஸ்டர் டிகிரிலாம் படிச்சிருக்காங்க, நல்ல நாலேஜ் எல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க கல்யாணம் ஆனதுலேருந்து வேலைக்கே போகலை. அதாவது இங்கே சிட்டி சைடு வந்துட்டு அவங்க வேலைக்கெல்லாம் எங்கேயும் போகலை, வீட்டில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அவங்க வந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இத்தனை வருடமாக அவங்க வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ ஒரு காலகட்டம் வரும்போது அவங்களுடைய கணவர் வந்து ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் அவர் வந்து இறந்துடுறாரு. அந்த காலகட்டத்தில் தான் எங்களுடைய கம்பெனியில் வந்து அவங்க ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ அப்படி ஜாயின் பண்ணும்போது நல்லா தான் போயிட்டு இருந்தது. தேவையில்லாமல் ஒரு பையன் கிட்ட வந்துட்டு நம்பர் ஷேர் பண்ணாங்க. நம்பர் ஷேர் பண்ணால் அவங்க வந்து அந்த பையன் அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு அக்கா அக்கான்னு தான் கூப்பிடுவான். அவன் வந்து சேட் பண்ண ஒரு விஷயத்த என்கிட்ட வந்து ஒரு நாள் காமிச்சாங்க. எனக்கே வந்து பக்குன்னு இருந்துச்சு. அவன் வந்து அனுப்பிச்சிருக்க மெசேஜ் என்ன, நான் எல்லாரும் முன்னாடியும் உன்னை அக்கானே கூப்பிட்டுக்கிறேன், ஆனால் வந்து எனக்கு உன் கூட இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு மாதிரியான ஒரு மெசேஜ் வந்து அனுப்பியிருக்கான். அது எப்படி அதை அனுப்புறதுக்கு மனசு வருது? அந்த பொண்ணு வந்து ஆதரவு இல்லாமல் இருக்காங்க, ஓகே பரவாயில்ல, இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு வந்து நாலேஜ் இருக்கிற அளவுக்கு உலக வந்து அறிவு வந்து கிடையாது. அதாவது படிச்சிருக்காங்க, புக் நாலேஜ் இருக்குது, ப்ரோக்ராமிங்லாம் பண்ணுறாங்க, அந்த நாலேஜ் எல்லாம் இருக்குது. ஆனால் வந்துட்டு பர்சனை ஒரு பர்சனை பார்த்துட்டு இவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ணலாமா இல்லையா, அந்த அறிவு வந்து அவங்களுக்கு தெளிவாக இல்லை. ஸோ அந்த மெசேஜை பார்த்துட்டு அவங்க பயங்கரமாக அழுதாங்க. என் முன்னாடியே ப பயங்கரமாக அழுதாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நான் சொன்னேன், இதை பெருசு பண்ணாதீங்க, பிளாக் பண்ணிவிட்டு அந்த பையன்கிட்ட பேசுகிறத இனிமேல் நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ இது பண்ணாங்க. அதாவது என்னை வந்து அக்கான்னு தானே கூப்பிட்டான், நான் தம்பி நினச்சி தானே நான் பழகினேன், இவ்வளோ பேசினேன் வச்சேன், இந்த வார்த்தை எப்படி சொல்கிறான், எனக்கு வந்து ஹஸ்பண்ட் இல்லைங்கிறதுனால என்னை இப்படி தான் பார்ப்பாங்களா சமுதாயத்தில், அவங்களோட தாட் வந்து எங்கேயோ போயிடுச்சு. பார்க்குறவங்களாம் நம்மளை இப்படி தான் பார்ப்பாங்களா, இந்த மாதிரி தான் வந்து நம்மளை சமுதாயம் பார்க்குமா, நான் வந்து படிச்சிருக்கேன், நான் வந்து வேறு யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கலை, நான் வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன், என் குழந்தைங்கள கஷ்டப்பட்டு தான் பார்க்குறேன். நான் நான் சம்பாதிச்சு என் குழந்தைங்கள பார்க்குறேன், ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், இதெல்லாம் பண்ணுறேன். இவ்வளோ கஷ்டப்படுறேன் நான், என்ன பார்த்து இந்த சமுதாயம் இந்த மாதிரி ஒரு பார்வையை தான் என் மேலே வைக்குமா? இப்படியெல்லாம் வந்துட்டு அவங்க வந்து யோசிச்சு அழும்போது நம்மளுக்கே வந்து அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி பொண்ணுங்கக்கிட்ட ஏன் இந்த மாதிரி பேசணும் இந்த பசங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவம் தான் வந்தது. பலார் பலார்னு அறையலாம் போல இருந்தது. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம போய் அடிக்க போய் அது வந்து பெரிய பிரச்சனையாகி அந்த பொண்ணுக்கு வேறு மாதிரி எதுவும் ஆகிடக்கூடாது இல்லையா? ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் பொண்ணுங்க பொத்து தான் பொறுத்து தான் போக வேண்டியதாக இருக்குது. வேறு வழி இல்லை, எதுவும் வழி இல்லை, சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது, அந்த மாதிரி நிலமையில தான் இருக்காங்க. ஸோ தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு, நீங்கள் இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு நிலமையில இருக்கிறீங்க. ஸோ பார்க்குறவங்கள பத்தில் நாலு பேர் இப்படி தான் இருப்பாங்க. ஸோ எல்லாரையுமே நம்பாதீங்க. நீங்கள் இந்த நாலு பேரை யாருன்னு கண்டுபிடிச்சி உங்களுக்கு பழக தெரியலேன்னா பத்து பேர் கூடயும் பேசாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு தான் நான் சொன்னேன். கரெக்டு தானுங்களே? ஒரு பத்து பேர் இருக்காங்க, அதில் நாலு பேர் வந்து நம்மளை தப்பாக பார்க்குறாங்க அப்படின்னா அதை உங்களால் கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு உலக அறிவு அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பத்து பேர் கூடயுமே நீங்கள் வந்து தேவையான அளவு பேசிட்டு விலகி இருக்கிறது நல்லது. அதுதான் நம்மளுக்கு வந்து ஆபத்து இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். நல்ல வேளை அவங்க வந்துட்டு அதுக்கு மேலே எதுவுமே பேசலை. அதாவது ஒரு வார்த்தை தப்பாக பேசுனதுக்கே அவங்க வந்து நம்மளை இப்படி தான் வந்து சமுதாயம் இனிமேல் பார்க்குமா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பெண்கள்கிட்ட பேசும்போதாவது கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஏன்னா வந்துட்டு அப்போ தான் வந்து ஒரு கணவரை இழந்துட்டு ரெண்டு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு சரி நம்ம வேலைக்கு போய் சம்பாதிச்சு ஏதாவது ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எங்களை நாங்கள்லாம் சேர்ந்து தான் கொஞ்சம் ரெஃபர் பண்ணி அவங்கள வந்து கம்பெனிக்குள்ளே இழுத்து போட்டோம். ஸோ இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அவங்க விஷயம்லாம் தெரிஞ்ச, அதாவது இவங்க நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிடுறாங்க. எனக்கு வந்து இது கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது, ஃபேமிலியில் வந்து என்னை இந்த மாதிரி பேசுகிறாங்க, அந்த மாதிரி பேசுகிறாங்க, இந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிடுறாங்க. ஸோ அது வந்து அவங்க அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்க. ஸோ அதுதான் ஷேரிங் வந்து யார்கிட்ட பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்து பண்ணணும். இன்னொரு பொண்ணு வந்து இதே மாதிரி தான், ஒன்றும் இல்லை, அவள் வந்து இஷ்டத்துக்கு யார் எல்லாருக்கும் வந்து நம்பர் கொடுத்துரும். ரொம்ப சின்ன பொண்ணு, காலேஜ் முடிச்சுட்டு அப்போ தான் வந்திருக்கா. ஸோ அவளுக்கு வந்து அந்த அளவுக்கு தெளிவு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ எல்லார்கிட்டையும் நம்பரை கொடுத்துட்டு இந்த பையன் எப்படி டிஸ்டர்ப் பண்ணுறான், அந்த பையன் அப்படி டிஸ்டர்ப் பண்ணுறான், இதையே தான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாள். நானும் ஆயிரம் தடவை சொல்லி பார்த்துட்டேன், அவங்க வந்து மாறுற மாதிரி தெரியல. சும்மா வந்து ஒரு ரிங்டோன் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு நம்பர் கேட்டாங்க, அந்த ரிங்டோன் நல்லா இருந்துச்சு, நான் அதை கேட்குறதுக்காக நான் வந்து நம்பர் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஆயிரம் இது இருக்குது, நீயே டவுன்லோட் பண்ணிக்கலாமே, நீ ஏன் அவங்ககிட்ட போய் நம்பரை கொடுத்து ரிங்டோன் வாங்குற அப்படின்னு எல்லாம் சொல்லியாச்சு. இருந்தாலும் அது புரியாமல் திரும்ப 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 போய் எல்லாருக்கிட்டையும் மாட்டிக்கிற பெண்களும் இருக்காங்க.
ஸோ அது வந்து ஆபத்தாக போய் முடியாத வரைக்கும் ஓகே. ஏதோ கொஞ்சம் சேட் பண்ணாங்க, சேட்டிங்கில் டிஸ்டர்ப் பண்ணாங்க, பிளாக் பண்ணிட்டேன், அதோடு நிறுத்திக்கணும். ஸோ அதுக்கு மேலே ஆபத்துலலாம் மாட்டிக்காமல் இருந்தால் பெட்டர். ஏன்னா வந்து சில பெண்கள் ஆபத்தில் மாட்டிக்கிறாங்க. இப்போல்லாம் நிறைய சினிமாவில் கூட பார்க்குறோம். நேற்று கூட ஒரு சினிமா பார்த்தேன். அதில் வந்துட்டு ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு, அது ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போகிற அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, அவங்க வந்து அவங்க ஒரு பையனை வந்து காதலிக்கிறாங்க. அவங்க கிட்ட இவங்களுடைய பர்சனல் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணிடுறாங்க. ஸோ இது இவங்க ரெண்டு பேரும் எந்த தப்பும் ப எதுவுமே பண்ணலை, ஷேர் பண்ணல. அந்த பையனுமே எதுக்குமே ஷேர் பண்ணல. ஆனால் அந்த பையனோட மொபைலை இன்னொருத்தவங்க பார்த்து அதுலேருந்து வீடியோஸ் எடுத்து அது வந்து வைரல் ஆகி ஒரு மாதிரி ஆயிடுது. ஸோ நம்ம வந்து ஒருத்தங்க கிட்ட ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா அது அவங்க மட்டும்தான் பார்ப்பாங்க அப்படின்னு நம்பவே நம்பாதீங்க, சரியா? நீங்கள் எதை அனுப்புனாலும் சரிதான், அது உங்களுடைய ஃபோட்டோவாக இருக்கட்டும், அது நல்ல ஃபோட்டோவாக இருக்கட்டும், பர்சனல் ஃபோட்டோஸாக இருக்கட்டும், எந்த ஃபோட்டோஸாக இருந்தாலும் சரி, எந்த வீடியோஸாக இருந்தாலும் சரி, முதல்ல எடுக்கவே எடுக்காதீங்க அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம். ஏன்னா பெண்கள் சேஃப்டி அப்படின்னு நம்ம பேசிட்டு நம்மளே நம்ம கையில் வந்து ஒரு இது வச்சுருக்கோம், வேணா வச்சுருக்கோம், வேணா கையிலேயே இருக்குது, எல்லார் கையிலேயும் இருக்குங்கிறது வந்து அதுக்கு பேர் ஒரு வேணான்னு தான் வச்சுக்கணும். அதை வந்து வச்சுக்கிட்டு அதில் வந்து நம்மளே வந்து நம்மளுக்கு வந்து ஆப்பு வச்சுக்கிற மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு அது வந்து ஐயோ அது இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, ஒரு தடவை போயிடுச்சுன்னா ஐயா அம்மான்னு கத்துனாலும் எதுவுமே திரும்ப வராது. அதை மட்டும் யோசிச்சுக்கோங்க. ஸோ நம்ம கையில் தான் இருக்குது விமன் சேஃப்டி அப்படிங்கிறது, நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம ஓரளவுக்கு நம்ம சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கணும், அது வந்து முக்கியம்தான். எவ்வளோ முன்னேறிச்சுங்க. இன்னும் நாங்கள்லாம் வந்துட்டு இனிமேல் பழைய காலத்து மாதிரி எங்களை வீட்டில் இருக்க சொல்கிறீங்களா அப்படின்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் வீட்டிலேருந்து எவ்வளோக்கு எவ்வளோ வெளியில் வர்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களை சுற்றி நீங்கள் உண்டாக்கக்கூடிய பாதுகாப்பு வளையம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் உங்களால் வந்து சேஃபாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்கள் லைஃப்பில் போயிட்டே இருக்க முடியும். ஸோ நீங்கள் இப்போ அனுப்பின ஒரு வீடியோ வைரல் ஆகிருக்கு அப்படின்னா அது இப்போ நீங்கள் சைபர் க்ரைமில் வந்து ரிப்போர்ட் பண்ணி ஏதோ இது பண்ணி பிளாக் பண்ணி ஏதோ சரி பண்ணிடுவீங்கன்னு வச்சுக்கோங்க. இதே உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதே வீடியோ எங்கேயோ இருந்தோ வந்து உங்களை உங்கள் வாழ்க்கையில் விளையாடாது அப்படிங்கிறதுக்கு என்ன நிச்சயம் இல்லை இல்லையா? ஸோ பர்சனல் திங்ஸை, பர்சனல் விஷயங்களை, உங்கள் உடல் சார்ந்த விஷயங்களை யாருக்குமே ஷேர் பண்ணாதீங்க. அது வந்து மிகப்பெரிய ஆபத்தாக தான் முடியும். ஸோ நம்ம வந்து யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், என்ன ஷேர் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப விழிப்புணர்வாக இருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து எதை செஞ்சாலும் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. நீங்கள் வந்து நைட்டு பத்து மணிக்கு வர்றீங்க அப்படின்னா நைட்டு வந்து நமக்கு சேஃப்டி கிடையாது. ஒருவேளை நைட்டு ட்ராவல் ரொம்ப முக்கியம், பண்ணி தான் ஆகணும், எமர்ஜென்சி அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நைட் ட்ராவல் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா யாராவது கூட இருக்காங்களா சேஃப்டிக்கு, நம்ம ஃபேமிலியிலேருந்து வர்றாங்களா, அப்போது வந்து நீங்கள் நைட் ட்ராவல் பண்ணலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் யாரையும் நம்பி இந்த சமுதாயம் நல்லா தான் இருக்கும், நம்மளுக்கு நல்லதை தான் கொடுக்கும் அப்படின்னு நம்பி எங்கேயும் நைட் ட்ராவல் பண்ணாதீங்க. அது வந்து எப்படி வேணால் மாறலாம். ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கே தெரியாமல் நம்மளை யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த சமுதாயத்தில். ஸோ அவங்கக்கிட்ட நம்ம வந்து மாட்டிக்கக்கூடாது. ஒரு ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கூட பக்கத்தில் ஒரு லேடிஸ் இருந்தாங்கன்னா கொஞ்சம் பேச்சு கொடுத்துக்கோங்க, என்ன ஏதுன்னு கேட்டுக்கோங்க. அவங்கக்கிட்ட சொல்லி அது மாதிரி இறங்கி ஏதாவது ஒரு சாப்பிட்ற இடத்துலையோ எங்கேயோ இறங்கி போகிறீங்கன்னா அந்த மாதிரி சொல்லிட்டு போங்க. ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேச்சு வச்சுக்கோங்க. எந்த ட்ராவலாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபேமிலின்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேச்சு வச்சுக்கிறது நல்லது. நம்ம தனியாக போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய சேஃப்டிக்காக. ஏன்னா என்னெல்லாமோ நடக்குது, ட்ரெயினில் கூட என்னெல்லாமோ நடக்குது. இதெல்லாம் வந்துட்டு நியூஸ்லாம் வந்து பார்க்க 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 என்ன ஏன் இப்படி இப்படிலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முறைகளை வந்து மாற்றி யோசிக்கிறது. அதாவது இவங்களை இப்படி தப்பாக நினைக்கவே கூடாது அப்படிங்கிற முறைகளில் இருக்கக்கூடியவங்களை தப்பாகவே பார்க்குறது. அது வந்து இப்போ வந்து ஒரு கலாச்சாரமே போய் வளர்ந்துட்டு வருது. அது வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட அது வந்து ஆபத்தாக முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து எந்த அளவுக்கு பேசுகிறோம், எந்த அளவுக்கு வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னா, ரெண்டாவது ஸ்டெப்பு நம்ம கையிலேயே கிடையாது. ஸோ எங்கே வேணால் என்ன வேணால் நடக்கலாம், எது நடந்தாலும் நம்மளை மேனேஜ் பண்ணிக்கக்கூடிய திறமையை நம்ம வளர்த்துக்கணும். கொஞ்சம் நியூஸ் எல்லாம் பாருங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். எந்தெந்த இடத்துல எந்தெந்த பெண்ணை எப்படி எப்படி என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. சேஃபாக இருந்துக்கோங்க. ஒரு இடத்துக்கு போகிறோம், ஏதோ ஒரு தப்பாக நடக்குது, எனக்கு இது சரிப்பட்டு வரல அப்படின்னா அந்த இடத்துல இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகி கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு எங்கேயாவது ரயில்வே ஸ்டேஷனோ பஸ் ஸ்டாண்டோ ஏதோ ஒரு இடத்துக்கு போய் உங்களுக்கு சேஃபான ஒரு இடம் இருக்குமா அப்படிங்கிறத தேட பாருங்கள். ஸோ தனியாக எங்கேயும் மாட்டிக்காதீங்க, தனியாக எங்கேயும் ட்ராவல் பண்ணாதீங்க நைட் டைமில். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு சேஃப். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, யாரையுமே அவ்வளோ சீக்கிரத்தில் நம் நம்பாதீங்க. சீக்கிரத்தில் யாரையுமே நம்பாதீங்க. அதுதான் என்னுடைய அட்வைஸ். இது பெண்களுக்கு மட்டும் நான் சொல்லலை, ஆண்களுக்கும் அதே தான் சொல்கிறேன். யாரையுமே அவ்வளோ சீக்கிரத்தில் நம்பாதீங்க. பத்து வருஷம் அவங்க கூட இருந்தவங்களா இருப்பாங்க, திடீர்னு முதுகில் குத்திட்டு போயிடுவாங்க, நம்பவே முடியாது. என்ன வேணால் கதை கதை விடுவாங்க. எனக்கு வந்து தெரிஞ்சவங்க ஒருத்தங்க, அவங்க வந்து பத்து வருஷமாக என்னோடய ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க. ஆனால் என்னை பற்றியே வந்து எனக்கு பின்னாடி வந்து தப்பு தப்பாக பேசி வச்சுருந்தாங்க. உட்கார வச்சு அவங்க முன்னாடி என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் இப்படி பேசினான்னு உட்கார வச்சு பேசி சால்வ் பண்ண, அதை சால்வ் பண்ணணும்னு அவசியம் எனக்கு கிடையாது. இருந்தாலும் என்னுடைய கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஏன் அதை பண்ணுறாங்க அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் உட்கார வச்சு பேசி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அவங்களுக்கும் ஒரு செருப்படி கொடுத்து தான் அனுப்புனேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு பின்னாடி நம்மளுடைய கேரக்டரை வந்து தப்பு தப்பாக சித்தரிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்பி யாரையும் பழகாதீங்க. எனக்கு பேக் ஸ்டாப் பண்ணது ஒரு பொண்ணு தான், பையன் கிடையாது. ஸோ அந்த மாதிரி யாரையும் நம்பி ஷேர் பண்ணாதீங்க. பெண்கள்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க, ஆண்கள்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஸோ யாருமே உங்கள் கூட பிறந்தவங்க இல்லை, உங்களுடைய வெல்விஷர் கிடையாது, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிடையாது, உங்களை பற்றி மட்டுமே வந்து இருபத்தி நாலு மணி நேரம் சிந்திச்சுட்டு இருக்கவங்களும் கிடையாது. ஒரு தடவை வந்தோம், வந்து உங்ககிட்ட ஏதாவது எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா உங்ககிட்ட க்ளோஸாக பழகுவாங்க. அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ யாராக இருந்தாலும் நம்பி எல்லாத்தையும் ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்மளுக்கு. நம்ம சேஃப்டியில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அதுதான். யாரையும் நம்பாதீங்க, யாரையும் நம்பி எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. அது மொபைல் நம்பராக இருக்கட்டும், வீட்டு அட்ரஸாக இருக்கட்டும், வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், உங்களுடைய பர்சனல் ஃபோட்டோஸ் வீடியோஸாக இருக்கட்டும், யாரை நம்பியும் ஷேர் பண்ணாதீங்க. நான் வந்து பத்து வருஷமாக லவ் பண்ணிகிட்ருக்கோம், ஸோ ஷேர் பண்ணேன், வேண்டவே வேண்டாம். அது பத்து வருஷமாக லவ் பண்ணிங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கோங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன வேணால் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ் ஷேர் பண்ணுற விஷயம் வேண்டவே வேண்டாம். இன்டர்நெட்டில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது இடையிலேயே வந்து அதை திருடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்டர்நெட் அப்படிங்கிறது ஒரு மாய வலை. இதில் வந்து நீங்கள் இப்போ இந்த ஃபோன்லேருந்து அனுப்புகிறேன் அப்படின்னா அது அந்த ஃபோனுக்கு மட்டும்தான் போகும் அப்படின்னு சொல்லவே முடியாது. இடையில ஹேக் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம என்ன விஷயத்தை அனுப்புனாலும் அதை வந்து ஹேக் பண்ணி யாரை வேணால் எடுத்துக்கலாம். ஸோ நல்ல விஷயத்தை அனுப்புனோன்னா அதை ஹேக் பண்ணி எடுத்தாங்கன்னா நம்மளுக்கு எதுவும் பேக் ஃபயர் ஆகாது. ஆனால் நம்மளுக்கு பர்சனல் விஷயத்தை அனுப்புனோன்னா அதை யாரோ ஒருத்தர் ஹேக் பண்ணி எடுத்துட்டா நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத முதல்ல யோசிங்க. ஸோ ஷேர் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்து ஷேர் பண்ணுங்கள். ஆட்கள்கிட்ட பேசுகிறதையும் பார்த்து பேசுங்க. எல்லாரையும் பிளாங்காக நம்பாதீங்க. உங்கள் பிரச்சனைகளை யார் சால்வ் பண்ணுவாங்கன்னா உங்கள் ரத்த சம்பந்தம் உள்ள சொந்தங்கள், இல்லை அப்பா அம்மா கூட பிறந்தவங்க, இவங்களை மட்டும் நம்பி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களே நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் வந்து பொறாமப்படுவாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் வந்து நம்மளை வந்து வளர்ச்சியை பார்த்து இவங்க வந்து இப்படி வந்துட்டாங்களே அப்படி வந்துட்டாங்க அந்த மாதிரிலாம் நினைப்பாங்களே தவிர நமக்கு பேக் ஃபயர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு வந்து வாழ்க்கையை நாசம் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய நினைக்க மாட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறது, அதாவது தெரியாத ஒருத்தர்கிட்ட, மொழி தெரியாத முகம் தெரியாத ஒரு நபர்கிட்ட நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறதை விட உங்கள் சொந்தக்காரங்க கிட்ட, உங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து உங்கள் கூட படித்த ஒரு ஃப்ரெண்டு கிட்ட, உங்கள் அப்பா அம்மா கிட்ட, உங்கள் கூட பிறந்தவங்க கிட்ட ஷேர் பண்ணலாம். எந்த விஷயமா இருந்தாலும். யாரோ ஒரு மனுஷங்கிட்ட வந்து யாரோ ஒருத்தரை வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க இந்த மாதிரி இருக்காங்கன்னு ஷேர் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ அது ஏன் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் பண்ண மாட்டேங்கிங்க? வீட்டில் இருக்கிறவங்கள நம்புங்க. குறிப்பாக கல்யாணமான பெண்கள் கணவனை தவிர வேறு எந்த நபர்கிட்டையும் பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணாதீங்க. கணவரை பற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸை யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்து அப்படி தான் ஷேர் பண்ணி ரொம்ப வந்து அவதிப்பட்டாங்க. அதாவது அவங்க கணவர் பற்றி அவங்களுக்கு வந்து ஒரு நிறைய நெகட்டிவ் விஷயங்கள் வந்து இருந்தது, அவங்களுக்கு வந்து நிறைய பிடிக்காத விஷயங்கள் இருந்தது. அதெல்லாம் வந்துட்டு இன்னொரு பொண்ணுக்கிட்ட தான் ஷேர் பண்ணாங்க, ஒரு பொண்ணுக்கிட்ட தான் ஷேர் பண்ணாங்க. அது வந்து ஆஃபீஸ் ஃபுல்லாக பரவிடுச்சு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு உங்களுடைய கணவர் கணவன் மனைவி இவங்க சார்ந்த விஷயங்களை வந்து யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கவுன்சிலிங் வேணும்னா ஒரு நல்ல சைக்காலஜிஸ்ட்டை பாருங்கள். அவங்கக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லி உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வாங்க. சைக்காலஜிஸ்ட் வந்து வெளியிலலாம் சொல்ல மாட்டாங்க, அவங்கள நம்பி நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஆனால் ஆஃபீஸில் இருக்கிற friend, school friend, college friend இவங்கக்கிட்ட share பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய விஷயங்களை தயவு செஞ்சு ஷேர் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக பேக் ஃபயர் ஆகும். அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் இது பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நபர்கிட்ட நான் பேசுகிறேன்னா இந்த இந்த விஷயங்களெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணாதான் இந்த நபர்கிட்ட நான் பேசுவேன் அப்படின்னு நீங்களே வந்து ஒரு லிஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. கண்டிஷன்ஸ், இந்த கண்டிஷன்ஸ்லாம் இருந்தால் தான் இந்த ஆளுக்கிட்ட நான் பேசவே செய்வேன். முதல் விஷயம் இவங்கக்கிட்ட நான் பேசணுமா பழகணுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டுக்கோங்க. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு. கண்டிப்பாக இவங்கக்கிட்ட பேசியே ஆகணுமா, கண்டிப்பாக இவங்க கூட பழகியே ஆகணுமா, கண்டிப்பாக இவங்கக்கிட்ட என் ஃபோன் நம்பர் அட்ரஸ் எல்லாம் ஷேர் பண்ணி தான் ஆகணுமா, கண்டிப்பாக என் பர்சனல் விஷயங்கள்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சு தான் ஆகணுமா, இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஒரு கண்டிஷனாக மைண்டில் போட்டு வச்சுக்கோங்க. இதை தாண்டி யாருக்கிட்டேயுமே வந்து க்ளோஸ் ஆகாதீங்க. ஏன்னா நம்ம க்ளோஸ் ஆனது தான் நம்மளுக்கு பேக் ஃபயர் ஆகும். நம்ம வந்து தள்ளி இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ இதை புரிஞ்சுக்கோங்க. பெண்கள் கொஞ்சம் விழிப்போடு இருங்க. ஷேர் பண்ணுறத கவனமாக ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அப்புறம் வந்து நான் வழக்கமாக சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியே ஆகணும், அதே மாதிரி லைக் பண்ணியே ஆகணும். ஏன்னா நிறைய பேர் சந்திச்சிருப்பீங்க இல்லையா அந்த மாதிரி விஷயங்க, அதெல்லாம் ஷேர் பண்ணிங்கன்னா நிறைய பெண்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ லைக் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை பாய்.